நாம் விளக்கேற்றும் திரியும் திரியின் பலன்களும். பஞ்சு திரி வீட்டில் மங்களம் நிலைக்கும். தாமரை தண்டு திரி முன்வினை பாவம் நீங்கி செல்வம் நிலைக்கும். வாழைத்தண்டு திரி மக்கட்செல்வம் உண்டாகும். தெய்வ குற்றம் நீங்கி மனசாந்தி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலைக்கும். புது மஞ்சள் துணி திரி நோய் தீர்ந்து அம்பாள் அருள் கிடைக்கும். சிவப்பு திரி திருமண தடை தீரும், மலட்டுத்தன்மை நீங்கும், செய்வினை தோஷம் அகலும். வெள்ளை எருக்கன் பட்டை திரி பெருத்த செல்வம் சேரும். வெள்ளை துணி திரி தரித்திரம் நிவாரணமாகி குடும்பத்தில் சுபிட்சம்.